இன்பத்தமிழ். ஆறாம் வகுப்பு இன்பத்தமிழ். தமிழுக்கு அமுதென்று பேர். அந்தத் தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிர்மித்த ஊர். பாரதிதாசன். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக் கொண்டார். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொதுவுடைமை, பகுத்தறிவு பற்றி எழுதினார். பாரதிதாசனின் சிறப்புப் பெயர்கள்: புரட்சிக்கவி, பாவேந்தர். தமிழில் உயிரே வணக்கம் தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் இது நீ இல்லையென்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும் தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும். கவிஞர் காசி ஆனந்தம். தமிழ் கும்மி. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழ் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி என்ற பாடலை பாடியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் சிறப்புப் பெயர் பாவலரேறு. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக் கொத்து, நூறாசிரியம். அவருடைய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர். கொட்டுங்கடி கும்மி பாடல் கனிச்சாறு நூலில் இடம் பெற்றுள்ளது. கனிச்சாறு எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இது தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களைக் கொண்டது. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி முன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. இதை எழுதியவர் வாணிதாசன்.
வளர் தமிழ். உலகில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. தமிழ் இலக்கியங்கள் ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழிபோல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் பாரதியார். என்று பிறந்தவள் என்றும் உணராது இயல்பினவாம் எங்கள் தாய். பாரதியார். தமிழில் கிடைத்த முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. எடுத்துக்காட்டு வலஞ்சுழி எழுத்துக்கள் அ, எ, ஔ, ஞ, ஞ. இடஞ்சுழி எழுத்துக்கள் ட, ய, ழ. சொல். முதலில் ஆடப்படும் இலக்கியம் தமிழ். தொல்காப்பியம். தமிழ்நாடு. சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டம். தமிழன். அப்பர் தேவாரம். மேற்கோள்கள்: தமிழன் கிளவியும் அதனோ டற்றே இமிழ்கடல் வேலியைத் தமிழ்நாடு ஆக்கிய தமிழன் கண்டாய்.